நானும் என் பையனு தான் கொஞ்சம் வியாபார விஷயமாக கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நீலாம்பூர். நீலாம்பூர்னா அவினாசி பக்கமாக போகிறோம். கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நானும் என் பையனும் கிளம்பியாச்சு. பாருங்கள், என்னடா மலைக்கோட்டு போட்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஒரு சஸ்பென்ஸான ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். ஏன்னா இதை வந்து நான் ரெண்டு வீடியோ மாதிரி எடுத்திருக்கிறேன். ஏன்னா அதை வந்து நேராக போனோம்னா நம்மளுக்கு நீலாம்பூர் வந்து டச் ஆயிடுவோம். ஏன்னா நீலாம்பூரில் தான் நம்ம இப்போ எடுக்க போகிற சரக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக போயிட்டுருக்குறோம் பாருங்கள். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இடத்துக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அபார்ட்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த அபார்ட்மெண்ட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து எடுக்க வந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ரேக் எடுக்கணும், அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டேபிளும் எடுக்கணும், இரும்பு டேபிள். அப்புறம் மேலே இருக்கிற டேபிள் எடுக்கணும், சின்ன மரக்கட்டை டேபிள். பொருளை எழுத்திட்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வேலை செய்ய வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை கூப்பிட்டிங்கன்னா பாருங்கள், மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனே ஸ்கிராப்பில் போட முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் ஆன பொருள். அப்புறம் இதை வந்து நம்ம போய் ஸ்கிராப்பில் போட முடியாது. எப்போ பயன்பாட்டுக்கு வரும்னு தெரில, ஆனால் கூடி சீக்கிரம் வரும்னு நினைக்கிறேன். முடிகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பழைய பொருட்கள், எந்த பொருளாக இருக்கட்டும், car, fridge, washing machine, TV, அப்புறம் மிக்சி, கிரைண்டரு, அப்புறம் இந்த மாதிரி டேபிள், டைனிங் டேபிள், எந்த பொருளாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன நம்ம ஊர் சாமிக்காரங்களாம் பார்த்துருப்பீங்களா? நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ கேட்டிங்கன்னா, நானும் என் பையனு தான் கொஞ்சம் வியாபார விஷயமாக கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நீலாம்பூர். நீலாம்பூர்னா அவினாசி பக்கமாக போகிறோம். ஆமாம், எதுக்கு போகிறோன்னா அங்கே ஒரு டேபிள், அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் ஒரு சின்ன ரேக் ஒன்று இருக்குனாங்க. நம்ம தெரிஞ்சவங்க சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு போகிறோம். ஏன்னா அதை கொண்டு வந்து ஸ்கிராப்புக்கு போட முடியாது. அது வந்து நம்ம உருப்படிக்கு தான் விற்க முடியும். அது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். அந்த டேபிளுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளும் தேவைப்பட்டுச்சுன்னா, ரேக்கெலாம் தேவைப்பட்டுச்சுன்னா, இதுக்கு அடுத்தது உங்களுக்கு வீடியோ வரும் பாருங்கள். அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து காட்டுறேன். அதெல்லாம் வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு கூப்பிடலாம், நம்பர் கீழே கொடுத்துட்றேன். ஓகே ஓகே மக்களே, வாங்க இப்போ நம்ம போகலாமா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நானும் என் பையனும் கிளம்பியாச்சு. பாருங்கள், என்னடா மலைக்கோட்டு போட்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மழையே இல்லாதப்போ மலைக்கோட்டு எதுக்குன்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஒரு மாதம் இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ அப்போ எடுத்த வீடியோ தான்.
ஏன் எப்போ வந்து நான் போடுறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, அப்போ வந்து என்னால் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்சம் வேறு வீடியோலாம் இருந்தனால அதை கொஞ்சம் போட்டிருந்த கோயில் ஃபங்க்ஷனால் நம்ம கோயில் ஃபங்க்ஷன் வீடியோவில் கொஞ்சம் நிறையா வந்துட்டு இருந்தனால எடுத்துகிட்டு இருந்தனால அதை கொஞ்சம் போட்டிருக்கிறனால நம்ம இதை வந்து நிப்பாட்டி வச்சிட்டோம். சரி, எப்போ போட்டாலும் என்ன, மக்கள்ஸ் வந்து நம்ம வீடியோ எப்பயும் பார்க்க தான் செய்வாங்க, நம்மளுக்கு எப்பயும் சப்போர்ட் பண்ணுவாங்க தான் இப்போ நான் போடுறேன். பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு இது இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்னொரு சஸ்பென்ஸான ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். ஏன்னா இதை வந்து நான் ரெண்டு வீடியோ மாதிரி எடுத்துருக்கிறேன். ஏன்னா அதை வந்து நான் ஒரே வீடியோவாக போட்டிருக்கிறேன். ஏன்னா அது நீங்கள் கடைசியாக பார்ப்பீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டுருக்கிறோம். நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அத்திப்பாலை பிரிவு வரைக்கும் போயாச்சு. நம்ம கணபதியில் இருக்கிற அத்திப்பாலை பிரிவுக்கிட்ட போயாச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணா தெரியும்னு நினைக்கிறேன். கணபதியில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் அன்னபூர்ணா எங்கே இருக்குன்னு. நம்ம அத்திப்பாலை பிரிவுகிட்ட தான் இருக்குது. இந்த அத்திப்பாலை பிரிவு தொட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்சி கேஸ் கூட ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு தொட்ட மாதிரி கட்டுக்குள்ளே நேராக போனோம்னா நம்ம எப்சி கேஸ் கூட ஒன்று இருக்கும். அந்த கட்டுக்குள்ளே இப்போ வந்துட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நேராக போய் லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம தண்ணீர் பந்தல் போயிடுவோம். தண்ணீர் பந்தல்லேருந்து நேராக உள்ளே விட்டோம்னா நம்ம பீளமேடு போயிடுவோம். பீளமேடு ரோடு டச் ஆயிரும். அப்புறம் நம்ம நேராக போனோம்னா நம்ம அவினாசி ரோட்லேயே நேராக போனோம்னா நம்மளுக்கு நீலாம்பூர் வந்து டச் ஆயிடுவோம். ஏன்னா நீலாம்பூரில் தான் நம்ம இப்போ எடுக்க போகிற சரக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம அப்படியே போகலாம். நான் பேசிட்டே இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும். அப்படியே வாங்க, நீங்களும் நம்ம கூட சேர்ந்து வீடியோக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, மழை லைட்டாக தூறிட்டு வந்துட்டு இருந்தது பார்த்தீங்களா? அந்த மழை தூறுறதுக்குமே அந்த வண்டியில் போகிறதுக்கு சுகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அந்த வண்டியில் போகிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஃபீலு. இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கு செமையாக இருந்துச்சு. பாருங்கள், ஜாலியாக போயிட்டுருக்குறோம் பாருங்கள். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இடத்துக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பக்கத்தால் வந்தாச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க வர வழியில் உங்களுக்கு KMCH, அப்புறம் இன்னும் 2-3 ஆஸ்பத்திரிலாம் கொஞ்சம் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பீளமேட்டில் தான் இருக்குது. அப்புறம் நான் வரும்போது உங்களுக்கு அப்படி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள், நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து எடுக்க வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறையா இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ரேக் எடுக்கணும், அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டேபிளும் எடுக்கணும், இரும்பு டேபிள். அப்புறம் மேலே இருக்கிற டேபிள் எடுக்கணும், சின்ன மரக்கட்டை டேபிள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிஃப்ட்டில் தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறாங்க. நம்ம வரதுக்குள்ளே எல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டாங்க. யார் அதை எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க காட்டுறேன் பாருங்கள் மக்களே. இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இத்தனை வீடுங்க இருக்குது பாருங்கள். ஆச்சரியமாக இருக்குது அப்பா. இப்போ எத்தனை அப்பார்ட்மெண்ட்டுங்க இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்க, போகும்போது காட்டுறேன் பாருங்கள். எல்லா பொருளெலாம் ஏற்றியாச்சு, நாங்கள் ஏற்றலை, இங்கே இருக்கிறவங்களே ஏற்றிட்டாங்க. யாருன்னு என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் அது. யாருன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஏதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடெலாம் வந்து காலி பண்ணி போகிற மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து இவங்க பொருளை ஏற்றிட்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வேலை செய்ய வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை கூப்பிட்டிங்கன்னா பாருங்கள், இதுதான் அவங்க நம்பரு, கூப்பிட்டிங்கன்னா போதும். லெப்ரான் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்கள். இவங்க வந்து இவங்களை கூப்பிட்டிங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு நீட்டாக பேக் பண்ணி எல்லாம் சேஃப்டியாக எடுத்து எல்லாம் அடுக்கி நீட்டாக எந்த பொருளும் டேமேஜ் ஆகாமல் பாருங்கள். எவ்வளோ தார்பாயெல்லாம் போட்டு கட்டி மழை வந்தாலும் சரி புயல் வந்தாலும் சரி நீட்டாக அவங்க கொண்டு வந்து உங்கள் இடத்துல சேர்த்திடுவாங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து நான் விளம்பரப்படுத்தலான்னு எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன், வீடியோ எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக ஒருக்கா எடுத்து உங்களுக்கு தனியாக போடுறேன். ஏன்னா இது கூட நம்ம போட்டோம்னா நம்ம வியாபாரத்துக்கு கூட இந்த வீடியோ சேர்த்து போட்டால் அது வந்து மக்களுக்கு சென்றடையாது. அதனால் இவங்களை பற்றி ஒரு நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்து இதை வந்து உங்களுக்கு போடுறேன் ஒரு நாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இதை பார்த்துக்குங்க. நம்ம அவர்கிட்ட என்ன ஏது எல்லாம் கேட்டுகிட்டு இருந்தோம், என்ன ரேட் ஆகுது எல்லாம் கேட்டோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட தான் எல்லாம் கேட்கணும், நாங்கள் வேலை செய்கிறவங்க, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னாரு. அப்புறம் இன்னும் என்னென்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, இந்தியா முழுதும் பண்ணுறாங்களா இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் பண்ணுறாங்களா, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். அதில் இவ்வளோ எப்படின்னு கேட்டு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு. பாருங்கள், நம்ம லெபரான் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் இவங்களே வந்து பார்த்திங்கன்னா கீழே இறக்கி பார்த்தீங்கன்னா அவங்களும் வண்டியில் ஏற்றி விட்டு அமுச்சு விட்டாங்க நம்மளை. நம்மளுக்கு வந்தது வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் சும்மா வந்தோம், பார்த்தா அவங்களே ஏற்றி விட்டாங்க. போகும்போது நம்ம உட்காந்துட்டு ஜம்முன்னு போகலாம், ஒரு வேலையும் நம்ம செய்யலை, பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பாருங்கள், எப்படியோ ஒரு 1000 அப்பார்ட்மெண்ட்டாவது இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து நம்ம டிரைவர் அண்ணா வந்து அவர் என்ன ஏதுங்கிறத சொல்லுவார், நம்ம கேட்கலாம். உங்கள் பேருங்கண்ணா?
தாமஸ் அண்ணா பேர் தாமஸ். அண்ணா கூட தான் நம்ம போயிட்டுருக்குறோம். லோடெல்லாம் ஏற்றி கிளம்பிட்டு இருக்கிறோம். பாருங்க, அண்ணன் தான் ஓட்டுற. அப்படி அண்ணா வந்து கடைக்கு மட்டும் தான் ஓட்டுற, அப்படி வெளியே எங்கேயும் ஓட்டுறதில்ல. கடைக்கு மட்டும் வாடகை பிடிச்சி அங்கே மட்டும் ஓட்டிக்குவா. அப்படி பச்சை கம்பெனியில் வேலை செய்கிற அப்படி, அதனால் அங்கே மட்டும் வாடகை தான் ஓட்டுவோம். அப்படி வேறு வெளியெல்லாம் எங்கேயும் ஓட்ட மாட்டார் அண்ணன். ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் சொன்னது கேட்டிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ நீலாம்பூர்லேருந்து நம்ம மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொண்டு போய் வீட்டில் தான் இறக்கி வைக்கணும். மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனே ஸ்கிராப்பில் போட முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் ஆன பொருள். அப்புறம் இதை வந்து நம்ம போய் ஸ்கிராப்பில் போட முடியாது. ஏன்னா இது வந்து உருப்படி கொடுக்குற பொருள். இதை வந்து நம்ம வச்சு ரொம்ப நாள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் விற்கிறதுக்கு. இதை வச்சு தான் நம்ம விற்கணும், உடனே நம்ம விற்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கொண்டு போய் நம்ம இறக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உடனே நம்மளுக்கு லாபம் கிடைக்காது. இதுதான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமான ஒரு வேலை. ஏன்னா பழைய பொருளை கடை எடுத்தோம்னா டக்குன்னு போட்டலாம். ஆனால் இந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா உடனே வைக்க முடியாது. இதெல்லாம் முதலீடு போட்டு கையில் காசு போட்டு தான் வச்சுருக்கணும். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதம் ஆகலாம், இல்லை 2 வாரம் ஆகலாம், இல்லை 3 வாரம் ஆகலாம், சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை உடனே போனாலும் போயிடலாம். என்னதான் பண்ணுறது தெரில. ஓகே, ஆனதாகட்டும் சொல்லிட்டு ஏதோ வந்த வியாபாரத்தையாவது விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அப்படியே வீட்டுக்கு போய் இறக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரத்தில் விமான நிலையம் வரும். விமான நிலையம் வந்தால் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே போயிட்டுருக்குறோம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விமான நிலைய பக்கம் வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இதுதான் அந்த விமான நிலையம், கோயம்புத்தூர் விமான நிலையம் ஃப்ரெண்ட்ஸ். சென்னைக்கு அடுத்தது நம்ம கோயம்புத்தூர் விமான நிலையம் தான் ரெண்டாவது. பார்த்துக்குங்க. பாருங்கள், அப்படியே ஜம்முன்னு உட்காந்து போயிட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மேம்பாலம் புதுசாக போட்டிருக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு மழை தூறல் வந்தாலுமே பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நம்ம உள்ளக்குள்ளே வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொருளுக்கு சேஃப்டி பண்ணியாச்சு. ஏன்னா மேலே தார்பாயெல்லாம் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேம்பாலம் பாருங்கள், புதுசாக கட்டிக்கிறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மேம்பாலம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப நாளாக கட்டிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இது வந்து முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. ஏன்னா எப்போ பயன்பாட்டுக்கு வரும்னு தெரில, ஆனால் கூடி சீக்கிரம் வரும்னு நினைக்கிறேன். முடிகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மேம்பாலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவினாசி ரோடு மேம்பாலம் தான். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போனோம்னா காந்தி பார்க் இருக்குல்லங்க, காந்தி பார்க்லேருந்து ஆரம்பிக்குது. காந்தி பார்க்லேருந்து நம்ம நீலாம்பூர் வரைக்கும் இந்த மேம்பாலம் போட்டிருக்காங்க. அதனால் நம்மளுக்கு அவினாசி போகிறதுக்கெல்லாம், பெங்களூர் போகிறதுக்கெல்லாம் ஈஸியாக இந்த வழியாக போய்க்கலாம். நம்மளுக்கு மேம்பாலத்து வழியாக போனோம்னா சீக்கிரம் போயிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சித்தாப்பூர் வழியாக வந்து நம்ம ஐயப்பன் கோயில் இருக்கும் பாருங்கள், சித்தாப்பூர் ஐயப்பன் கோயில். அந்த ஐயப்பன் கோயில் வழியாக நம்ம வந்தாச்சு. நம்ம பீலமேட்லேருந்து நம்ம சித்தாப்பூர் ஐயப்பன் கோயில் வழியாக வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெக்ஸ்டூல் பாலத்துக்கிட்ட வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டெக்ஸ்டூல் வந்தாச்சு. இப்போ டெக்ஸ்டூல் வந்து நம்ம நேராக வந்தோம்னா நம்ம வீட்டுக்கிட்டே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் இறக்கி கொண்டு வந்தாச்சு. எல்லாம் வீட்டில் தான் இருக்குது. பார்த்துங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். டேபிள் பாருங்கள், ட்ராவோட இருக்குது. ட்ரா பின்னாடி இருக்கிறனால உங்களுக்கு இப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சாச்சு பாருங்கள். இது வந்து சேல்ஸ் ஆகுமா இருக்குமான்னு தெரியல. அதனால் இது உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு கால் பண்ணுங்கள், என் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். இல்லைன்னா இது உங்களுக்கு வேறு ஏதாவது பைக்காக இருக்கட்டும், இல்லை காராக இருக்கட்டும், இல்லை ஏதாவது உங்களுக்கு இப்போ பிரிட்ஜு, வாஷிங் மிஷின், அப்புறம் உங்களுக்கு எதாவது எந்த பொருள், பழைய பொருள் எந்த பொருள் தேவைப்பட்டாலும் சரி, யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்பட்டாலும் சரி, நான் கீழே கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பொருட்களும் கிடைக்கும். நான் வாங்கி தருவேன். ஏன்னா எங்கிட்ட இருந்தாலும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். பழைய ரேடியோ, அப்புறம் ஏதாவது உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பழைய பொருட்கள், எந்த பொருளாக இருக்கட்டும், car, fridge, washing machine, TV, அப்புறம் மிக்சி, கிரைண்டரு, அப்புறம் இந்த மாதிரி டேபிள், டைனிங் டேபிள், எந்த பொருளாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பொருள் வேணாலும் சொல்கிறேன், இந்த கீழே கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா எதாக இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி ஃபோனில் கால் பண்ணி கேட்டுக்குங்க. அப்படி கால் பண்ண முடியாதவங்க இதே நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான், இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எந்த பொருள் வேணாலும் நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு உடனே கிடைக்கும். நாங்கள் வெளியே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இருந்தால் எங்ககிட்ட இருந்தாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், இந்த பொருள் நாங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். இது வந்து விற்றுச்சுன்னா சொல்ல முடியாது. அதனால் விற்குதா என்னென்னு எப்படி தெரியாது. அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் இருக்குதா இல்லையான்னு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்குங்க. ஓகே, சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாருங்கள், எல்லாம் புதுசாக இருக்க பொருளாக தான் கிடைக்கும். மேக்ஸிமம் நல்ல பொருளாக கிடைக்கும். இல்லைன்னா ஏதோ லைட்டாக கீரலாக இருக்கும், ரொம்பலாம் இருக்குது, பழசாக இருக்காது. மேக்ஸிமம் நல்ல பொருளாக உங்களுக்கு வாங்கி தர முடியும் எங்களால். எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரேட் சொல்ல முடியாது. ஏன்னா அது எப்படி என்னங்கிறது தூரமாக இருக்கிறீங்களா பக்கமாக இருக்கிறீங்களா பார்த்தா சொல்ல முடியும். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டு மாதிரி சொல்ல முடியும். ஏன்னா தூரத்துலேருந்து வரவங்களுக்கு தான் கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்லலாம், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக சொல்லலாம். அதனால் நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, பார்த்துக்கலாம். உங்களுக்கு இப்போ புது பொருள் தான், அவங்க வந்து வீடு காலி பண்ணி போகிறனால கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க அதிகமாக யூஸே பண்ணல. பார்த்துங்க, வேணா கால் பண்ணுங்கள். ஓகே ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.